கரெக்டாக பார்த்தீங்கன்னா TVS orbiter எடுத்து 500 கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். வண்டி எப்படி இருக்குது, வண்டி வாங்கலாமா வேண்டாமா, என்ன பாசிட்டிவ்ஸ் என்ன நெகட்டிவ்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்துடலாம் வாங்க. ஸோ இந்த 500 கிலோமீட்டர்ஸும் நான் வந்து மலையில் ஓட்டியிருக்கேன், லாங் டிரைவ் போயிருக்கேன், பள்ளமேடான இடங்களில் ஓட்டியிருக்கேன். ஸோ எல்லா விதமான இடங்களும் டெஸ்ட் பண்ணியிருக்கேன், எக்ஸப்ட் வெயில் காலம். வெயில் காலத்தில் வண்டி எப்படி இருக்கும்னு வெயில் காலம் வந்தால் தான் தெரியும். ஏன்னா வந்துட்டு இப்போ ஃபுல்லாக மழை காலம் அப்படிங்கிறதுனால நமக்கு அதை பற்றி தெரியலை. கூடிய சீக்கிரம் வெயில் காலம் வந்தோடனே அதையும் வந்து டெஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணுறேன். இன்னும் நம்பர் பிளேட் வந்து வண்டிக்கு வந்து வரல, கூடிய சீக்கிரம் வந்துடும் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஸோ வண்டியோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா வண்டியோட ஸ்பேஸ் உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நல்ல பஞ்சியான ஸ்பேஸ் இருக்குது. நீங்கள் நினைக்கலாம் ஏன் எந்த வித ஆக்சசரிஸ் வந்து போடல அப்படின்னு சொல்லிட்டு. கூடிய சீக்கிரம் வந்து போட்டுருவோம். நம்பர் பிளேட் வந்தோடனே வந்துட்டு நான் அந்த மற்ற ஆக்சசரிஸ் எல்லாம் வந்து ஆட் பண்ணிடுவோம். இப்போதைக்கு நம்ம போட்டிருக்க ஒரே ஒரு ஆக்சசரிஸ் இதோ இந்த ஒரே ஒரு ஸ்டாண்ட் மட்டும்தான். மற்றபடி மற்ற இந்த வண்டியில் இருக்க எல்லா விஷயங்களும் அப்படியே வண்டியிலே வர்றது மட்டும்தான். எனக்கு ஒரே ஒரு டவுட் என்னென்னா, இந்த ஸ்டாண்டு வந்துட்டு ஓல்டு ஸ்டாண்டு, அதாவது 2025. இப்போ ஒரு சில மாடல்ஸில் வந்து இப்படி வந்து கேர்வாக வந்து ஒரு சில கம்பி மாதிரி வந்து கொடுக்குறாங்க. அது இன்னும் கொஞ்சம் சேஃப்டி மாதிரி எனக்கு தெரியுது. பட் லுக் வைஸாக இது சூப்பராக இருக்கும். அது கொஞ்சம் வந்து லுக் வந்து கொஞ்சம் அடி வாங்கும். மற்றபடி என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி எடுக்கிற யாருமே வந்து அந்த சுற்றி இருக்க அந்த கம்பி வந்து போடாமல் இருக்கிறது நல்லது அப்படின்னு நினைக்கிறேன். போடாமல் இருந்தால் பெட்டராக இருக்குது. போட்டு அந்த வண்டியை பார்த்தோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்குது. அது இன்னும் வந்து 5000 எக்ஸ்ட்ராவும் வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லலாம். அந்த அந்த சுற்றி இருக்க அந்த ப்ரொடெக்ஷன் கம்பி வந்து போட்டோம் அப்படின்னா வந்து கொஞ்சம் லுக்கு வந்து அந்த அளவுக்கு நல்லா இல்லை என்னை பொறுத்த வரைக்கும். அது என்னோட பர்சனல் ஒப்பீனியன், உங்களுக்கு எப்படின்னு அப்படின்னு தெரியல. ஸோ ஓகே, நெகட்டிவ்லேருந்து ஆரம்பிப்போம், பாசிட்டிவ்லேருந்து ஆரம்பிப்போம். பாசிட்டிவ்லேருந்தே ஆரம்பிச்சிருவோம். முதல்ல சொன்ன மாதிரி சீட் வந்து பெட்டராக இருக்குது. அதே நேரத்தில் நமக்கு எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் மேனுவலாக கொடுத்துருக்கனால பெட்டராக இருக்குது. ஏன்னா வந்துட்டு மற்ற காம்படிட்டரை பொறுத்த வரைக்கும் இப்போ ஓலாவாக இருக்கட்டும், ஏத்தராக இருக்கட்டும், பாஸ்வேர்டோ அந்த மற்ற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வரும்போது அதை யார் வேணாலும் ஆக்சஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்துடுது. இது சுவிட்ச், நம்ம நார்மலாக எப்படி ஸ்கூட்டர் யூஸ் பண்ணுறோம், பைக் யூஸ் பண்ணுறோம், அந்த மாதிரி சாவி போட்டு தான் வந்து யூஸ் பண்ணிக்கிறோம். ஸோ அதை பொறுத்த வரைக்கும் சூப்பர். இன்னொரு பெட்டரான விஷயம் வந்து இந்த ஹூக் வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணுது. ஏன்னா வந்துட்டு இந்த ஹூக் வந்து இப்படி வெளியிலே நீட்டிட்டு இருந்துச்சுன்னா வந்துட்டு பிரச்சனை இதாக இருக்கும். ஸோ இது வந்து உள்ளே இருக்குது. மேக்ஸிமம் இப்போ எல்லா ஸ்கூட்டரும் இதான் வருது. இன்னொரு மேஜர் பாசிட்டிவ் வந்து இந்த ஸ்பேஸ் தான். இந்த ஸ்பேஸில் வந்து கிட்டத்தட்ட ஒரு அகாமடேட் பண்ணோன்னா ஒரு 3 ஃபோன் கூட உள்ளே திணிச்சு வைக்கலாம்னு நினைக்கிறேன். இப்படி சைடில் வச்சோன்னா மேபி 2 ஃபோன் வந்து வைக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபோன் வந்து ஃபுல்லாகவே உள்ளே போயிடுச்சு. ஸோ யாருக்குமே வந்து தெரியாது. நான் ஒரு சில டைமில் வந்து ஃபோனை வந்து உள்ளே வச்சுட்டு கூட நான் போயிருக்கேன் மறந்துட்டு.
பட் வந்து யாருமே வந்துட்டு அதை வந்து நோட்டீஸ் பண்ண முடியாது. ஏன்னா வந்துட்டு அது எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னா வந்து இப்படி உள்ளே போய் அது வந்து உள்ளே போய் கிடக்கு. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். வெளியிலேருந்து இப்படி டேரெக்டாக பார்க்குறாங்கன்னா ஃபோன் உள்ளே இருக்குங்கிறது தெரியாது. மேபி நான் வந்து ஃபோனை வந்து இப்படி வச்சோன்னா வேணால் தெரியும். ஸோ இப்படி வச்சிருந்தேன்னா ஃபோன் தெரியும். பட் அதை வந்து ஃபோனை வந்து இப்படி போட்டேன் அப்படின்னா வந்து ஃபோன் வந்து உள்ளுக்குள்ளேயே வந்து போயிடும். ஸோ அதனால் இந்த ஸ்பேஸ் வந்து அதே நேரத்தில் ஃபோன் வந்து இப்போ யாராவது வந்து நம்ம வண்டியில் போயிட்டுருக்கோம், டக்குன்னு வந்து ஃபோனை எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படின்னு பயம் இருந்துச்சு அப்படின்னா வந்து அந்த மாதிரி நடக்க சான்சஸ் இல்லை. ஏன்னா வந்து ஃபோன் வந்து இப்படி நம்ம வந்து இப்படி தான் கையை விட்டு எடுக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இப்படி எடுக்கிற மாதிரி இல்லை, இப்படி எடுத்தால் வராது. ஏன்னா வந்து இந்த இடத்துல வந்து கேர்வாக கொடுத்து இந்த இடத்துல வந்து இப்படி டீப்பாக கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்பேஸையுமே வந்து கொஞ்சம் குட்டியாக கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அவ்வளோ சீக்கிரம் வந்து கையை விட்டுலாம் எடுக்க முடியாது. பட் நம்ம வச்சு எடுக்கிறதுங்கிறது பெரிய பிரச்சனை வராது. ஸோ சேஃப்டி வைஸாகவும் சரி, ப்ரைவசி வைஸாகவும் சரி, ஸோ இது கொஞ்சம் நல்லா இருக்குது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் போட்டுட்டு ஃபோனை போட்டு மறந்துடாதீங்க. நான் பல தடவை மறந்துருக்கேன். ஃபோனு, பர்ஸு, மற்ற ஏதாவது வேல்யூபிள் ஐட்டம்ஸ் வந்து இதில் போட்டிங்கன்னா மறந்துடாமல் எடுத்துகிட்டு போயிருங்க. ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான விஷயம். அடுத்து ஃபியூச்சர் வைஸாக ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இன்னொரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த மிரர் ஐக்யூப்லேயும் சரி இதுலேயும் சரி ஒரே மிரர் தான் வருது. ஸோ மிரர் வந்து கொஞ்சம் பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்குது. ரொம்ப ரொம்ப பஞ்சியாகவும் இல்லை. நம்ம பார்த்தோன்னா வந்து பின்னாடி வர வண்டியெல்லாம் வந்து ஈஸியாகவே வந்து தெரிகிற மாதிரி இருக்குது. அடுத்து முக்கியமான ஃபீச்சர் வந்து இதில் இருக்க க்ரூஸ் கண்ட்ரோல். க்ரூஸ் கண்ட்ரோல் நான் ஃபஸ்ட்டு நினைக்கும் போது வந்து இது பெருசாக வந்து உபயோகப்படாதுன்னு நினச்சேன். பட் யூஸ் பண்ண யூஸ் பண்ண வந்துட்டு நல்லாவே வந்து இருக்குது. நிறைய இடங்கள்ல வந்து நான் க்ரூஸ் கண்ட்ரோல் யூஸ் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு லாங் டிரைவ் வந்து போயிருக்கோம். ஸோ அதை வந்து நான் ஷார்ட்ஸாக வந்து போடுறேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு 95 கிலோமீட்டருக்கு மேலே வந்து இந்த வண்டியை வந்து ட்ரைவ் பண்ணியிருக்கேன் ஒரே ஸ்ட்ரெச்சில். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்லேயும் இது வந்து நல்லாவே வந்து பர்ஃபார்ம் பண்ணுச்சு க்ரூஸ் கண்ட்ரோலை பொறுத்த வரைக்கும். இண்டிகேட்டர்ஸ் பர்ஃபெக்ட்லி ஃபைனாக ஒர்க் ஆகுது. சவுண்டு இருக்கிறது பெட்டர் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வண்டி. ஏன்னா வந்து இண்டிகேட்டர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இண்டிகேட்டர் வந்து இது கூட இன்டகிரேட் ஆகி வருது. இதை வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டோம்னா வந்து க்ரீனாக வந்து எரியும். ஸோ அந்த மாதிரி எரியும் பட்சத்தில் சவுண்டு, அந்த கிங்கிங்கிற சவுண்டு இருந்துச்சு அப்படின்னா வந்து மற்றவங்களோட அட்டென்ஷன் வந்து பெட்டராக இருக்கும். நீங்கள் அதை வந்து தயவு செஞ்சு ஆஃப் பண்ணிடாதீங்க. ஆஃப் பண்ணிங்கன்னா இந்த வண்டி வந்து திரும்புகிறாங்களா திரும்பலைங்கிறது அந்த பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ அது ஒரே ஒரு இதை ஒரு பாசிட்டிவாகவும் சொல்லலாம், நெகட்டிவாகவும் சொல்லலாம். லுக் வைஸாக இது பாசிட்டிவ். பட் அந்த சவுண்டு இல்லை அப்படின்னா வந்து இப்போ பாருங்கள், இப்போ நான் வந்து இண்டிகேட்டர் போட்டிருக்கேன். ஸோ இந்த சவுண்டு இல்லை அப்படின்னா வந்து பீப்புளோட அட்டென்ஷன் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப டவுட் அப்படின்னு வந்து சொல்லலாம். மற்றபடி இந்த டிஆர்எல் பொறுத்த வரைக்கும் பெருசாக உபயோகப்படலாம் இல்லை. பட் லுக் வைஸ் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். லைட் வந்து ஆஃப் பண்ணுற ஆப்ஷனே இல்லை. டிஆர்எல் இருக்குது, பட் இருந்தாலும் இந்த லைட் வந்து ஆஃப் பண்ண முடியல. ஸோ அதை என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நெகட்டிவாக தான் சொல்லுவேன். ஸோ மற்றபடி வேறு எதுவுமே இல்லை. மற்றபடி எல்லா அந்த ஈவியில் இருக்க பாசிட்டிவ் வந்து நான் சொல்ல வரும் இல்லை. பெட்ரோல் போட வேண்டியதில்லை, இந்த மாதிரி ரேஞ்சு கொடுக்குது. வண்டியோட காஸ்ட் வந்து இப்போ நான் 1,10,000 ரூபாய்க்கு வாங்கினேன், ஒரு லட்சத்தி இப்போது 500 கிலோமீட்டர் ஓட்டிருக்கேன் அப்படின்னா வந்துட்டு ஒரு லிட்டருக்கு இப்போ நார்மல் வண்டி 50 கிலோமீட்டர் போகுதுன்னா இப்போ 500 கிலோமீட்டர்னா நம்ம வந்து 1000 ரூபாய் சேவ் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து சிம்பிள் கான்செப்ட். இது எல்லா ஈவிலையும் காமனாக இருக்கிறதுனால அதை பற்றி பெருசாக பேசலை. இந்த வண்டியில் ஈவியை விட்டு நம்ம என்னென்ன விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பெட்டராக இருக்குது அப்படிங்கிறத நான் ஓரளவு சொல்லியிருக்கேன். மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸ்பேஸ் நல்லாயிருக்கு, முன்னாடி கால் வைக்கிற இடம் நல்லாயிருக்கு, பவர் நல்லாயிருக்கு. பவர்னால் நான் ஒரு சில பேர் வந்து 80 90லாம் போக ஆசைப்படுவாங்க. பட் அந்த மாதிரி வெஹிக்கிளுக்கு இது வந்து செட் ஆகாது. வெயிட் இன்னொரு முக்கியமான விஷயம், வெயிட் ஹையாக இருக்கிறதுனால வெயிட் நல்லா ஹெவி வெயிட்டு. ஸோ அதனால வந்து நம்ம ஹைவேஸில் போனாலும் வண்டி வந்து ஒரு மாதிரி அலையலை. ஒரு சில லோ வெயிட் ஸ்கூட்டிலாம் வண்டியில் போகணுன்னா வந்து ஒரு மாதிரி அலையிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி பிரச்சனை வந்து இந்த ஸ்கூட்டியில் இல்லை. சரி, ஓகே, பாசிட்டிவ்ஸ் முடிச்சாச்சு. இப்போது நெகட்டிவ்ஸ்லேருந்து ஆரம்பிக்கலாம். நெகட்டிவ், முக்கியமான நெகட்டிவ் என்னை பொறுத்த வரைக்கும் சஸ்பென்ஷன். சஸ்பென்ஷன் நல்லா இல்லை, அந்த அளவுக்கு ஸ்மூத்தாக இல்லை. கொஞ்சம் ஹார்டான சஸ்பென்ஷன் தான் கொடுத்துருக்காங்க. அதாவது பள்ளத்தில் வர்றோம் அப்படின்னா வந்து ரொம்ப சாஃப்ட். அதாவது நம்ம ஒரு சில ஸ்கூட்டி, மேக்ஸிமம் ஸ்கூட்டி எல்லாமே வந்து சஸ்பென்ஷன் வந்து அந்தளவுக்கு சாஃப்டாக இருக்காது. எனக்கு புரிஞ்சிக்க முடியுது, பைக் அளவுக்கு சஸ்பென்ஷன் வந்து சாஃப்டாக இருக்காது. பட் இந்த ஸ்கூட்டியில் கொஞ்சம் ஹார்டாக இருக்க மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. அடுத்து முக்கியமான விஷயம் வந்து ஒரு சில இடங்களில் எனக்கு ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து பிடிக்கல. ஸோ ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா இந்த இடத்துல பாருங்களேன், நான் அமுக்குன்னா வந்து கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருக்குது. அந்த ஒரு மெட்டீரியல் வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்துட்டு இந்த மாதிரி இடங்களை இங்கே பாருங்கள், இந்த இடத்துல கொஞ்சம் இங்கே பாருங்கள் தெரியுதுன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் அமுக்குனா வந்து அமுங்குது. ஸோ இந்த மேட் வந்து நான் ஆக்சசரிஸில் போட்டிருக்கேன். ஸோ இதுவுமே வந்து நான் சொல்ல மறந்துட்டேன். இது வந்து நான் ஆக்சசரிஸாக தான் வந்து வாங்கி மாட்டினேன், இல்லை ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். ஸோ ஏன் நான் இதில் ஷோரூம்லேயே போடலை அப்படிங்கிறது இன்னொரு லாங் வீடியோ வரும். அது நம்பர் பிளேட்டு எல்லாம் வாங்கிட்டு எல்லா பிரச்சனைகளும் முடிச்சுட்டு வண்டி வாங்குறதுக்கு முன்னாடி என்னென்ன பிரச்சனைகளை சந்தித்தேன், எப்படி நான் விலையை குறைச்சி வாங்கினேன் அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து நான் டீட்டெயிலில் சொல்கிறேன். நம்பர் பிளேட்டு வந்துவிட்டோம். ஏன்னா நம்பர் பிளேட்டுமே வந்து கொஞ்சம் டிலே ஆகிட்டு இருக்கு. ஸோ அதுக்கு எவ்வளோ நாள் வந்து டிலே ஆகுது அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு ஒட்டு மொத்தமாக அவங்கள வச்சு செஞ்சிடலாம். மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நெகட்டிவ் சொல்ல ஆரம்பிச்சிட்டேன்ல. நெகட்டிவ்ல முக்கியமானது ஃபிட் அண்ட் ஃபினிஷ் வந்து ஆவரேஜ் தான் சொல்லலாம். டாப் நாச் எல்லாமே ஃபிட் அண்ட் ஃபினிஷ் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்ல முடியாது. ஒரு சில இடங்களில் ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லலாம். அதே மாதிரி இப்போது சேறு அடிக்குதுன்னு வைங்களேன். இப்போது நான் வண்டி வந்து க்ளீன் பண்ணாத காரணமே வந்து இந்த வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக தான். ஸோ இந்த இடத்துல க்ளீன் பண்ணுறதும் கஷ்டம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இருங்க.
ஓகே, இப்போ தெரியுதுன்னு நினைக்கிறேன். இப்போ கிளியராக தெரியுது. ஸோ இந்த இடத்துல வண்டி ஓட்டும் போது இந்த இடத்துல சேறு அடிக்குது. சேறு அடித்து இந்த இடத்துல அவங்க பிளாக் பண்ணவே இல்லை. அந்த இடத்துல ஒயரிங் இருக்குது, ஒயரிங்லேயும் அடிக்குது. ஸோ மேபி இந்த ஃப்யூச்சரில் இந்த இடத்துல ரஸ்ட் ஆகிறதுக்குண்டான சான்சஸ் இருக்குது. இதை வந்து ஃபுல்லாக இப்படி கவர் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா வந்துட்டு இன்னும் வந்து பெட்டராக இருந்திருக்கும். ஹாஃப் கவர் பண்ணியிருக்காங்க. பட் அதை மீறியும் மேலே இருந்து சேறு அடிக்குது, கிட்டத்தட்ட உள்ள வரைக்கும் அடிக்குது. ஸோ அது வந்து ப்ராப்ளம். மேபி நான் இந்த இடத்துல ஏதாவது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பண்ணால் நல்லாயிருக்கும். பார்க்கலாம். இந்த சேரை வந்து இன்னும் ரொம்ப மேலே அடிக்க விடாமல் இன்னும் கொஞ்சம் வந்து ஏதாவது ரப்பர் மாதிரி பீடிங் மாதிரி ஏதாவது கொடுத்தேன்னா வந்து சேறு வந்து ரொம்ப மேலே அடிக்காது. ஓகே, அடுத்து முக்கியமான நெகட்டிவ் அப்படின்னா வந்து இந்த சார்ஜிங் சாக்கெட். இந்த பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இது வந்து இந்த யூனிவர்சல் பின்னு அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வேறு எங்கேயாவது போய் சார்ஜ் போடணும் அப்படின்னா வந்து இந்த பின்னை தான் வந்து எடுத்துகிட்டு போய் ஆகணும். வேறு இடத்துலையுமே எந்த இடத்துலையுமே வந்து உங்களுக்கு வேறு சார்ஜிங் போடுற ஆப்ஷன் கிடைக்காது. மேபி ஏதாவது டிவிஎஸ் ஷோரூம் போயிட்டு அங்கே கிடைச்சா தான் உண்டு. மற்ற நேரங்களில் ஏதாவது லாங் போகிறீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த சார்ஜிங் பின்னை வந்து எடுத்துகிட்டு போகணும். அதே நேரத்தில் இந்த சார்ஜிங் பின்னுமே வந்து கொஞ்சம் வந்து நல்லா தான் ஹார்டாக தான் இருக்குது. பட் இதை ப்ளக் பண்ணி அன்ப்ளக் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்தளவுக்கு ஈஸியாக இல்லை. ஏன்னா வந்து 4 சின்ன பின்னு ஒரு 2 பெரிய பின்னு இப்படி இருக்குது. இதே தான் டிவிஎஸ் ஐ கூப்லேயும் வருது. பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது அந்தளவுக்கு நல்ல பின்னாக எனக்கு தெரியல. நார்மலாக சின்ன சின்ன பின்னு, அதாவது டைப் சி மாதிரி, டைப் சி மாதிரி ரொம்ப அட்வான்ஸாக போகிறேன். இந்த மற்ற கார்ஸ்லாம் வரும்ல, அந்த மாதிரி பெரிய பெரிய பின்னாக வந்துச்சுன்னா நம்ம காரில் போடுற சார்ஜே வந்து நம்ம வீட்டிலேயே போட்டுக்கலாம். இப்போது ஏத்தர்லேயுமே வந்து நிறைய சார்ஜிங் ஸ்டேஷன் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. டிவிஎஸை பொறுத்த வரைக்கும் சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து அந்தந்த ஷோரூம், எல்லா ஷோரூம்லேயும் நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம் அப்படின்னு வந்து வாயால் சொல்கிறாங்க. பட் நம்ம ஆப்லேயோ எந்த இடத்துலையோ சர்ச் பண்ணோம்னா முக்கால்வாசி டிவிஎஸ் ஷோரூமோட இது வந்து வரமாட்டேங்குது. நான் இது வரைக்கும் டெஸ்ட் பண்ணல, டிவிஎஸ் ஷோரூமில் வந்து போய் சார்ஜ் போடுங்க அப்படின்னு கேட்கல. அதே நேரத்தில் அந்த டிவிஎஸ் ஷோரூமில் இருக்க சார்ஜஸ், இப்போ நம்ம சார்ஜ் போட்டோம்னா எவ்வளோ நேரத்துக்கு எவ்வளோ ஆகும் அப்படிங்கிறது கஸ்டமர் கேருக்கே தெரியல. நான் கேட்டிருந்தேன் பல தடவை ஃபோன் அடிச்சு. அதே மாதிரி அவங்கள்ட்ட சொன்னாங்க, அவங்க வந்து அந்த இடத்துல ஒரு QR code இருக்கும் சார், அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ சார்ஜ் ஆகும் அப்படிங்கிறது வந்து அதில் தெரியும், ஒரு மணி நேரத்துக்கு எவ்வளோ சார்ஜஸ் அப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதை பொறுத்த வரைக்கும் அதுவும் என்னென்னு தெரியல. ஸோ இதுதான் வந்து என்னோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ். மற்றபடி சொல்ல போனோம்னா இந்த வண்டி வந்து ஓரளவுக்கு நல்ல வண்டி தான். பசங்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்ல வண்டி. லேடிஸ் பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரியல, ஏன்னா வந்து வண்டி கொஞ்சம் ஹெவியாக இருக்குது, ஹேண்டில் பார் வந்து கொஞ்சம் வந்து லாங்காக இருக்குது. ஸோ பசங்களை பொறுத்த வரைக்கும் முட்டியில் இடிக்காது, நல்லா வந்து அப்ரைட் பொசிஷனில் நம்ம வந்து ஓட்ட முடியும். லேடிஸை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வந்து இது வண்டியை கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். அது என்னோட ஒப்பீனியன். உங்களோடது எப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் யாராவது tvs orbiter வச்சுருந்தீங்கன்னா அதையும் கண்டிப்பாக உங்களோட எக்ஸ்பீரியன்ஸையும் கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.